மீண்டும் ஒரு சென்னை இளைஞன் உலக செஸ் சாம்பியன் ஆனார். நடப்பு உலக செஸ் சாம்பியனும் சீனா கிராண்ட் மாஸ்டருமான ding liren இந்திய கிராண்ட் மாஸ்டர் gukesh இடையே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் சிங்கப்பூரில் பதினான்கு சுற்றுகளாக நடந்து வந்தன. ஏற்கனவே முடிந்த பதிமூன்று சுற்றுகளில் இருவரும் தலா இரண்டு வெற்றிகள், ஒன்பது டிராக்கள் பெற்றதால் தலா ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் சமநிலையில் இருந்தனர். இந்நிலையில் பதினான்காவது மற்றும் இறுதிச் சுற்று போட்டி சிங்கப்பூரில் நேற்று நடந்தது. சமீபத்தில் முடிந்த சுற்றுக்களைப் போல் இந்த சுற்றும் டிராவை நோக்கியே சென்று கொண்டிருந்தது. எந்த நேரமும் டிரா செய்யப்படலாம் என்ற சூழல் காணப்பட்டது. ஆனால் ஆட்டத்தின் ஐம்பத்து ஐந்தாவது நகர்த்தலில் யானையை தவறுதலாக விட்டு தந்தார் லிரேன். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அடுத்த காய்களை நகர்த்தி வலுவான நெருக்கடி தந்தார் gukesh. அதனால் வேறு வழியின்றி ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தல் முடிவில் தோல்வியை தழுவினார் லிரேன். இதனால் gukesh ஏழு புள்ளி ஐந்து என்ற புள்ளிக்கணக்கில் அபாரமாக வெற்றி வாகை சூடியுள்ளார். இந்த வெற்றி மூலம் பதினெட்டாவது உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார் gukesh. இந்த பட்டத்தை பதினெட்டு வயதில் வென்றுள்ள அவர் உலகளவில் குறைந்த வயதில் செஸ் சாம்பியன் ஆன பெருமையை பெற்றுள்ளார். இதற்கு முன் கடைசியாக இந்தியாவின் விஸ்வநாதன் ஆனந்த் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றார்.